கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாயக்கன். நாளில் கூட யூதர்கள் இடிக்கப்பட்ட ஆலயத்தை திரும்ப கட்ட வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். காலங்காலமாக பாலஸ்தீனருக்கும் அதாவது யூதர்களுக்கும் இஸ்ரேல் தேசத்துக்கும் சண்டை நடந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது ஒரு சப்ஜெக்டு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் தேவாலயத்தினுடைய தன்மை, தேவாலயத்தினுடைய நோக்கம் என்ன என்று பைபிளில் பழைய ஏற்பாட்டு காலத்தில் நம்ம பார்க்கணும். இன்றைக்கு இருக்கிற யூதர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, ஏன் புறஜாதியாராக யாராக இருந்தாலும் சரி, தேவாலயத்தினுடைய நோக்கம் என்ன, தேவாலயத்தினுடைய வரலாறு என்ன என்பதை சுருக்கமாக சொல்லுகிறேன். நாம் அதனுடைய ஆழத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் தேவாலயம் வருவதற்கு முன்பாக தேவன் ஜனங்களோடு வாசம் செய்வதற்கு ஆசரிப்பு கூடாரம், அதற்கு முன்னாலேயும் தேவன் ஜனங்களோடு என்ன செஞ்சாருங்க, பேசினார். அது அபிரகாம் காலத்தில் நாம் எடுத்துக்கொண்டாலும், ஈசாக்கு யாக்கோபின் காலத்தில் எடுத்துக்கொண்டாலும் சரி, காயின் ஆபேல் இவருடைய காலத்தை, நோவாவின் காலத்தை, இப்படி அப்படியே நம்ம வரலாறை பார்ப்போமானால் தேவன் மனிதனோடு இடைப்பட்டு கொண்டிருந்தார். ஆனால் மோசேயினுடைய காலத்தில் ஆசரிப்பு கூடாரத்தின் வழியாக சீனாய் மலை அருகில் அந்த இஸ்ரவேலர்கள் தங்கி இருக்கும் போது அந்த ஆசரிப்பு கூடாரம் வழியாக தேவன் அவர்களுக்கு என்ன பண்ணாருங்க, தன்னை வெளிப்படுத்தினார். அவர்கள் அந்த ஆசரிப்பு கூடாரம் வழியாக தேவனை அவர்கள் என்ன செஞ்சாங்க, தரிசித்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அப்ப இஸ்ரவேலர்கள் இந்த ஆசரிப்பு கூடாரத்தை நடமாடும், அதாவது எங்கெங்கெல்லாம் போறாங்களோ அங்கங்கெல்லாம் இந்த ஆசரிப்பு கூடாரத்தை அவர்கள் அமைத்துக் கொள்ளுவார்கள், டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. நடமாடும் ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை நாம் பார்க்கிறோம் பழைய ஏற்பாட்டு காலத்தில், மோசேயின் காலத்தில். அதற்கு பிறகு ராஜாக்கள் வரும்பொழுது சாலமோன் ராஜா காலம் வரைக்கும் இந்த ஆசரிப்பு கூடாரத்தை பார்க்கிறோம். ஆனால் இந்த சாலமோன் பாருங்க, தேவனை தொழுது கொள்வதற்கு, தேவனை தரிசிப்பதற்கு, தேவனோடு பேசுவதற்கு ஒரு இடத்தை அவர் எடுத்து அந்த இடத்துல தான், சுருக்கமாக சொல்கிறேன், அந்த இடத்தை எடுத்து அந்த இடத்துல தான் தேவாலயத்தை அவர் என்ன செய்கிறாருங்க, கட்டுகிறார் என்று பார்க்குறோம். அப்போ சாலமோன் தன்னுடைய ஆட்சி காலத்தில் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டும் பணியை தொடங்கி ஆயிரக்கணக்கான திறமையான கலை நுணுக்கம் கொண்ட மனிதர்களையும் அவரோடு கூட ஆட்சி செய்த அந்த கால பீரியடில் இருந்த மற்றவ மக்களையும் சேர்த்து பிரியமானவர்களே இந்த ஆலயத்தை அவர் கட்டி முடித்தார் என்று பார்க்கிறோம். அப்ப தேவனுக்கு ஆராதனை செய்வதற்காகவும் பலி செலுத்துவதற்காகவும் இந்த ஆலயம் எங்கு, எருசலேம் நகரத்தில் கட்டப்படுகிறது. மக்கள் தேவனை தொழுது கொள்கிறார்கள், மக்கள் தேவனுக்கு அங்கு பலி செலுத்துகிறார்கள் என்று பார்க்கிறோம். அப்ப எருசலேம் நகரத்தில் இப்போது அந்த ஜனங்களுக்கு அங்கே அப்போ வாழ்ந்த காலத்தில், அதாவது சாலமோன் வாழ்ந்த காலத்தில் ஒரு நிலையான ஆலயம் இருப்பதாகவும், நிலையாக பலி செலுத்துவதற்கு இடம் இருப்பதற்காகவும், தேவன் நிலையாக இங்கே இருப்பார் தொழுது கொள் அப்படி என்று அவர்கள் கருதினார்கள். ஆனால் பிரியமானவர்களே, வரலாறு நன்றாக பதிவு செய்திருக்கிறது. தேவன் பாபிலோனிய ராஜாவாகிய நேபுகாத் நேச்சார் அந்த கால பீரியடில் இந்த எருசலேம் தேவாலயம் கிறிஸ்துவுக்கு முன் 586ஆம் ஆண்டு முற்றிலுமாக அழிக்கப்படுவதற்கு கர்த்தரே தேவனே அனுமதித்தார் என்று நாம் பார்க்கிறோம். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரத்தையும் 2 நாளாகமம் 36ஆம் அதிகாரத்தையும் தயவுசெய்து வாசித்து பாருங்கள், புரியும் வரலாறு. அப்ப இது அப்படி இன்றைய காலகட்டத்துக்கு நம்ம பார்க்கணும். இதுக்கு பிறகு இயேசு கிறிஸ்து காலத்திலையும் சீரமைக்கப்பட்ட ஆலயம் எப்படியாக இயேசு கிறிஸ்துக்கு பிறகு ஆனது என்பதையும் வரலாறு பதிவு செய்கிறது. இப்போ முக்கியமான ஒரு கருப்பொருளுக்காகத்தான் இந்த வரலாறு சுருக்கமாக சொன்னேன். இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தொழுது கொள்வதற்கு, அதாவது இயேசு கிறிஸ்துவை தொழுது கொள்வதற்கு அவருக்கு எப்படிப்பட்ட பலியை இப்போ நாம் செலுத்த வேண்டும்? இப்போ பலி இருக்கிறதா? இப்போ தேவாலயம் இருக்கிறதா? ரெண்டு கான்செப்டுமே இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறது. அப்ப பலியும் சரி தேவாலயம் சரி பழைய ஏற்பாட்டு காலங்களில் இப்போ யூதர்கள் சண்டை போட்டுங்கிறாங்க பாருங்க. இப்போ மற்ற மதத்தினரும் வந்து மசூதிக்கும் ஆலயத்திற்கும், அதாவது கோயிலுக்கும் சண்டை போட்டுக்கிறாங்க பாருங்க. யோசித்து பாருங்களேன். ஆனால் பைபிள் தெளிவாக சொல்லுகிறது, நிழலாக இருந்தது நிஜமாக வந்துவிட்டது. இயேசு கிறிஸ்து தான் நிஜம். ஒரே பலியாக இயேசு கிறிஸ்து வந்து விட்டார், அவரே தேவாலயமாக வந்து விட்டார். இதுதான் இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற அனைத்து மதத்தினரும் புரிந்து கொள்ள வேண்டிய சத்தியம். அப்ப பார்க்காத ஒரு கடவுளுக்கு இன்றைய உலகம் சண்டை போட்டு கொண்டிருக்கிறது. போகாத ஒரு பரலோகத்திற்கு, மோட்சத்திற்கு, சித்தி, அதாவது முத்தி அடைவதற்கு இன்றைக்கு மதங்கள் வழியாக, இனங்கள் வழியாக, ஜாதிகள் வழியாக, பல பாரம்பரியங்கள் வழியாக ஒவ்வொரு மதத்தினரும் போர் என்ற அடிப்படையில், இடம் என்ற அடிப்படையில் சண்டை போட்டுக்கொண்டு மனிதரை கொன்று கொண்டு மனிதன் மனிதனுக்குள்ள பாகுபாடு நடந்து கொண்டிருக்கிறதை வரலாறு காலங்காலமாக தேசங்கள் தோறும் பதிவு செய்கிறது. ஆனால் உண்மையாக எது தேவாலயம், உண்மையான பலி, இப்போது தேவன் எதை நம்மிடம் எதிர்பார்க்கிறார் அப்படி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இயேசு கிறிஸ்து சமாராசி கிட்ட பேசும்போது சொல்றாரு, அதாவது அவ சொல்றா, மெசியா வருவாரு, எங்களுக்கு எல்லாவற்றையும் அறிவிப்பாருன்னு. அப்ப மெசியா வந்து சமாரியாஸ்திரி கிட்ட என்ன அறிவிச்சாரு பிரியமானவர்களே?
இப்பொழுது இயேசு கிறிஸ்துவே தேவாலயமாக மாறிவிட்டார். இயேசு கிறிஸ்துவே நமக்காக பலியாக மாறிவிட்டார். ஆனால் அவர் பலியாக ஆன பிறகு, அதற்கு பிறகு இப்ப நம்மை ஒரு பலி செலுத்த சொல்றார். அது என்னன்னு சொன்னா, நம்மளுடைய ஐம்புலன்களையும் நம்முடைய ஆன்மா சரீரம் ஆவியையும் காணிக்கை பலியாக, ஜீவ பலியாக தேவனுடைய சித்தம் செய்வதற்காக இப்ப நம்ம பலி செலுத்த சொல்றாரு. தேவன் தான் இப்ப நமக்கு ஆலயமாகிறாரு. அதற்கு பிறகு அப்போஸ்தலர் காலத்துல பார்க்கும்போது இன்னும் ஆழமான சத்தியத்தை தேவன் நமக்கு வெளிப்படுத்துறாரு. நீங்களே அந்த ஆலயம், அந்த ஆலயத்தை நீங்க தீட்டுப்படுத்தாதீங்க. தீட்டுப்படுத்தினா அந்த ஆலயத்தை யார் கெடுத்துக் கொள்றார்களோ அவர்களை நான் கெடுப்பேன்னு சொல்லி ஒரு எச்சரிப்பையும் கொடுக்கிறாரு. அப்ப எப்படி அழகாக தேவன் நம்முடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு தேவையான நன்னெறிகளை, நீதி நெறிகளை, பரிசுத்த நெறிகளை எவ்வளவு அழகாக கொண்டு வந்து சேர்த்தார் பாருங்களேன் இயேசு கிறிஸ்து. அப்ப இயேசு தம்மையே ஒரு தேவாலயமாக மாற்றி சிலுவையிலே தன்னையே பலியாக நிறைவேற்றி இப்பொழுது நம்மை அவருக்கு பலியாக கேட்கிறார், நம்மை ஆலயமாக இருக்க சொல்லுகிறார். அதனால்தான் தேவனை தொழுது கொள்ளும் காலம் எங்கும் வரும். தேவனை தொழுது கொள்ளுவதற்கு உண்மையும் ஆவியும் அவசியமானது. ஜீவ பலியாக உங்களை ஒப்பு கொடுத்து எங்கு வேண்டுமானாலும் இப்போது நீங்கள் என்னை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளலாம் என்று சமாரியா ஸ்திரீ கிட்டம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அருமையான சத்தியத்தை, தொழுகையின் ஆழத்தை, தேவாலயத்தின் ஆழத்தை, பலிகளின் ஆழத்தை வெளிப்படுத்தி சிலுவையில் அதை நிறைவேற்றி அப்போஸ்தலருக்கு அதை கொடுத்துவிட்டு அவர் தெளிவாக பைபிளில் பதிவு செய்த போதிலும் இன்று எத்தனை சண்டை, எத்தனை சண்டை. பரலோகத்தை யாரும் பார்த்ததில்லை, மோட்சத்தை யாரும் பார்த்ததில்லை. ஆனால் மோட்சத்தில் பரலோகத்திலிருந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இறங்கினவரும் ஏறினவரும் அவர் மட்டுமே என்று பைபிள் தெளிவாக பதிவு செய்திருக்கிறது. அடுத்த ஒரு காரியம் யோசிச்சு பாருங்களேன். இன்றைக்கு எண்ணற்ற கடவுளை மனுஷன் உருவாக்கி விட்டான், மனிதனை கடவுளாக மாற்றி விட்டான் மனிதன். ஆனால் தேவன் சொல்றாரு, ஆவியோடு உண்மையோடு நீங்க எங்க வேண்டுமானாலும் என்னை தொழுது கொள்ளலாம். இப்ப சொல்லுங்க, எவ்வளோ பெரிய கோடிகளில் லட்சங்களில் ஆலயத்தை கட்டிடத்தை கட்டினாலும் தேவன் அங்கே இருப்பாரா? இல்லை யூதர்கள் இப்போ சண்டை போட்டு கொண்டிருக்கிறாங்களே, தேவன் அங்கே இருப்பாரா? யோசிச்சு பாருங்க, கான்செப்டை புரிஞ்சுக்குவோம். எனவே பிரியமானவர்களே, நீங்களே நானே ஆலயமாக நம்மை பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். தேவனுக்கு கொடுக்க வேண்டிய பலி நம்மை ஜீவ பலியாக தேவ சித்தம் செய்வதற்கு, ஏழை எளிய மக்களுக்கு தானம் செய்வதற்கு, நற்செயல்களை செய்வதற்கு, சிந்தையிலும் எண்ணத்திலும் இருதயத்திலும் கைகளிலும் கால்களிலும் பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு நம்மை தீட்டுப்படுத்தாமல் தேவனுக்கு ஒவ்வொரு நாளும் நம்மை அர்ப்பணிக்கின்ற அந்த பலியை தாங்க தேவன் எதிர்பார்க்க, அதுதான் உண்மையான தொழுகை என்றும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பதிவு செய்து விட்டு போய்விட்டார். இப்ப சொல்லுங்க, நாம் எப்படிப்பட்ட தொழுகையை இப்போது நாம் செலுத்திக் கொண்டிருக்கிறோம்?
எப்படிப்பட்ட கட்டடங்களையும் ஆலயங்களையும் நாம் வடிவமைத்து அலங்காரம் செய்து அங்கே போய் மட்டுமே ஒரு நடிப்பை நடித்துவிட்டு ஏமாந்து கொண்டு நம்மை நாமே வஞ்சித்து கொண்டிருக்கிறோம். எனவே பிரியமானவர்களே, எங்கு வேண்டுமானாலும் தேவனை தொழுது கொள்ளலாம். ஆனால் ஆவியோடு உண்மையோடும் பரிசுத்தத்தோடும் தொழுது கொள்ள தேவன் உங்களையும் என்னையும் அழைக்கிறார். ஜெபம் செய்வோம். எங்கள் அதிகமான சீர பரலோகப்பிதாவே, ஆண்டவரே, எங்களையே ஆலயமாக மாற்றினீர். உமக்கு ஏற்ற ஒரு பலியை ஜீவ பலியாக எங்களை ஒப்பு கொடுத்து உமக்கு உண்மையான ஆவியோடும் உண்மையோடும் தொழுகை செய்து எங்களுடைய வாழ்க்கையில் அதை நாங்கள் கடைபிடிக்க, வாழ்க்கையில் அதை நிறைவேற்ற ஆண்டவரே எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.